நம்ம ரேவதி இப்போது மிகப்பெரிய ஒரு முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாள் இந்த எஸ்எஸ்கே விட்டு வச்சிருந்ததுக்கான காரணம் நம்ம இலக்கியா சொன்னதுனால மட்டுமே தான். ஏன்னா இலக்கியா இருந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக இருங்கத்த, எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம், உண்மையிலேயே என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி இப்போ நம்ம ஏதாச்சும் பண்ண போய், அதாவது கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பா அப்படின்ற மாதிரி தெரிய வந்தால் கண்டிப்பாக அது மிகப்பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம யார்கிட்டையுமே சொல்ல வேணாம் அப்படின்ற மாதிரி நினச்சது மட்டும் இல்லாமல், அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கேவை வந்து நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால தான் ரேவதி சைலண்ட்டாக இருந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க 3 பேரோட நிலைமையும் பார்த்ததுக்கு அப்புறமா இதுக்கு மேலே எஸ்எஸ்கேவை உயிரோடவே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, இந்த கார்த்திக், அதுக்கப்புறம் அஞ்சலி, இந்த பைரவி இவங்க எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து போராட முடியும். அதாவது கௌதம், இலக்கியா நினச்சா சீக்கிரமாகவே ஒரு கம்பெனியோ ஒரு தொழில் தொடங்கி இந்த இதுக்கு முன்னாடி கௌதம் என்டர்பிரைசஸ் இருந்துச்சு இல்லையா, அதை விட பல மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கம்பெனியாக கொண்டு வர்றதுக்கு நம்ம கௌதம்க்கு மிகப்பெரிய திறமை இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி இப்போது நம்ம ரேவதி இருந்துட்டு கௌதம் வந்து கௌதமும் இலக்கியாவும் இந்த வீட்டை விட்டு வந்தது, அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திக்கு, அஞ்சலி, அதுக்கப்புறம் பைரவி இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு சதி செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு துரத்துனாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ரேவதிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக ஆரம்பிச்சிருது. ரேவதிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அதுவும் இல்லாமல் இங்கே இன்னும் ஒரு மிகப்பெரிய சம்பவமே நடந்திருக்கு. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதியோட வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிதான் நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி 3 பேருமே இப்போ போயிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தா வர வழியிலேயே ஒரு பொட்டி படிக்கையெல்லாம் தூக்கிக்கிட்டு நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் கிராஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இங்கே இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி இப்படி பொட்டி படிக்கையோட வருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது இவங்க எல்லாருமே அந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகிறதுக்காக தான் கிளம்பி போனாங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற கடைசி நம்பிக்கை அந்த வீடு மட்டும்தான். அங்கே போயிட்டு தான் அடுத்தடுத்து என்னென்ன பண்ண போகிறோம், என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே யோசிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேவதி கண் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அதே மாதிரி இங்கே அவங்க வந்து விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. கௌதம், இலக்கியா, ஜானகி எல்லாருமே எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதுதான் நடந்துச்சு. அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு கார்த்திகை வச்சு ஏமாற்றி வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் பேரில் இருந்த சொத்து, பணம் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வாங்கிட்டாங்க. என் பேங்க் பேலன்ஸ் கூட இல்லை. அதாவது நம்ம கௌதம், இலக்கியா இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்தாங்க ஓகே. அதே மாதிரி கௌதம் பேரில் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு இது எல்லாமே இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சி அந்த ஒரு விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலாக இருந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அதில் இருக்க பணத்தை வச்சு இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனால் எல்லா கார்டுமே பிளாக்கு, ஒன்று கூட கிடையாது. ஏன்னா மொத்தமாக தான், அதாவது கௌதம் பேரில் இருக்க எல்லா ப்ராப்பர்ட்டிலேருந்து சொத்துலேருந்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணம் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஆட்டையை போட்டிருக்காங்க. அதனால இவங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. விஷயத்தை எல்லாத்தையுமே கேள்விப்பட்ட ரேவதி இருந்துட்டு கடைசியில் தன்னோட நிலைமையும் சொல்கிறாங்க. அதாவது உங்கள் வீட்டுக்கு தான் வரலான்ட்டு வந்துட்டு இருக்கோம் அத்தை அப்படின்ற மாதிரி சொல்லி இலக்கியா சொல்லும்போது, இலக்கியா நான் அதாவது என்னை அந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வெளியே அமிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க அதை சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்போ இவங்களுக்கு இடியே தலையில் விழுந்த மாதிரி ஆகுது. ஏன்னா கையில் ஒத்த பைசா இல்லை. அதே மாதிரி இப்போ எங்கே போகிறது ஏது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இப்போது நடுத்தெருவில் நிற்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துடுச்சு. அந்த ஒரு டைமில் தான் இலக்கியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி சொல்கிறாங்க, இதுக்கு மேலே என்னை பொறுமையாக இருக்க சொல்லாத இலக்கியா, ஏற்கனவே விட்டிருந்த அப்படின்னா அந்த எஸ்எஸ்கேவோட கதையை நான் முடிச்சிருப்பேன். என் பிள்ளைக்காக நான் கொலைகாரியாக மாறுறதுக்கு கூட தயாராக இருக்கேன். அந்த எஸ்எஸ்கே ஒன்றும் நல்லவன் கிடையாது. அவனை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போனால் உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷம் தான் படுவேன். எந்த ஒரு வருத்தமும் நான் படமாட்டேன். ஏன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில் வந்து என் வாழ்க்கையை சீரழிச்சது மட்டும் இல்லாமல் இப்போது என் பிள்ளையோட வாழ்க்கையும் சீரழிக்க பார்க்குறான். இதுக்கு மேலேயும் நான் இதை இப்படியே விட போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே களத்தில் இறங்குறாங்க நம்ம ரேவதி. உண்மையிலேயே நம்ம ரேவதியோட ரத்தம் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதாவது ரேவதியே ஏற்கனவே இன்னைக்கோ நாளைக்கோ அப்படின்னு தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி உடம்பு சரியில்லை, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருக்காங்க. கடைசி காலத்தில் கௌதம் கூட இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்பட்டாங்க. அதாவது இந்த கார்த்திக், அஞ்சலி, இந்த பைரவி, அதே மாதிரி எஸ்எஸ்கே, தாக்ஷாயணி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து நம்ம கௌதமும் இலக்கியாவும் வெளியே வரட்டினாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். பட் அவங்க பண்ண ஒரு விஷயத்தினால இங்கே நம்ம ரேவதி கூட வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் இருக்கிற ஒரு நிலமை வருது. ஏன்னா பெத்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் காலம் தான் இருக்க போகிறாங்க. அதே மாதிரி நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உண்மையிலேயே மனசு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. நம்ம ரேவதியும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு வந்து முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரேவதிக்கு கடைசி காலத்தில் தான் புள்ள கூட இருக்கிற பாக்கியம், அதே மாதிரி கௌதம்க்கு கடைசி காலத்தில், அதாவது நம்ம அவங்க அம்மாவோட கடைசி காலத்தில் அவங்க அம்மா கூடயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பாக்கியம் வந்து கிடச்சிருக்கு. உண்மையிலேயே அது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் இலக்கியா எவ்வளவு தான் சொன்னாலுமே கூட கேட்காம, இல்லை இலக்கியா இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை இப்படியே விட போகிறது கிடையாது, இன்னும் எத்தனை பேரோட வாழ்க்கையை தான் இந்த எஸ்எஸ்கே நாசனம் பண்ணுவான், அதுவும் என் பிள்ளையோட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாசம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்துட்டு இருக்கான், அவனை இப்படியே விட்டால் வேலைக்கு ஆகாது, அவனோட கதையை நான் முடிச்சாகுவேன், இப்போவே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இப்போது இந்த எஸ்எஸ்கேவோட முகத்தறியை வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்செறிஞ்சாங்க அப்படின்னா தாக்ஷாயினியை எஸ்எஸ்கேவை அடித்து விரட்டிடுவாங்க அப்படின்றதுல சந்தேகம் கிடையாது. அதுலேயும் நம்ம இலக்கியா இருந்துட்டு, அத்தை நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, முதல்ல அதாவது கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஸ்எஸ்கேவை போயிட்டு நம்ம ஏதாச்சும் சீன்னாலோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கௌதமோட அப்பா நீ தாண்டான்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே கிட்ட சொன்னாலோ அது கடைசியில் கௌதமை தான் பாதிக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைமில் கௌதம் எல்லாத்தையுமே கேட்டுறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க கௌதம் இருந்துட்டு என்னம்மா சொல்கிறீங்க, அந்த எஸ்எஸ்கே, அந்த கேடு கெட்ட எஸ்எஸ்கே தான் என்னை பெத்த அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சாரு. அந்த ஒரு டைமில் இப்போ கௌதம்க்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. இனிமேல் யாருக்கு தெரிஞ்சா என்ன தெரியலனா என்ன, 30 வருஷமாக, கிட்டத்தட்ட 30 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஏமாற்றணும்னா நீங்கள் ஏமா சும்மா விட்டீங்க, இந்த ஒரு விஷயத்த நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா இருக்குல்ல, எனக்கு இந்த விஷயம் வெளியே தர்றதை பற்றி எந்த ஒரு இதுவும் கிடையாது, எனக்கு வருத்தமும் கிடையாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா என் அம்மா எனக்கு நல்லவங்க, இந்த எஸ்எஸ்கேவோட பற்றி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் இப்போ தான் நம்ம இலக்கியாவுக்கு புது தெம்பே வந்திருக்கு. ஏன்னா எங்கே எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பான்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சால் கௌதம் விபரீதமான ஒரு முடிவுக்கு போயிடுவாரோ அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, ஏதோ ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது. இனிமேல் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு அத்தை நீங்கள் இப்போ தைரியமாக போய் அந்த தாக்ஷாயினி கிட்ட எஸ்எஸ்கேவை பற்றின மொத்த ரகசியத்தையும் சொல்லுங்கள், அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே எல்லாம் திருந்துவான், இல்லைன்னா கண்டிப்பாக திருந்த மாட்டான், அவனெல்லாம் உயிரோடவே விடக்கூடாது, அவன் பண்ண காரியத்துக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுறதெல்லாம் ஒரு துளி பர்சன் கூட வந்து பார்த்தீங்கன்னா கெட்டதே கிடையாது, எஸ்எஸ்கேவை நான் அமைதியாக விட்டுடலாம், எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் எப்போ கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு விரட்டி அவன் இவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சானோ அப்போவே அவனோட கதையை முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். தாக்ஷாயினிக்கு மட்டும் இப்போது எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ஏமாத்திருக்கான் அப்படின்ற ஒரு உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவனும் கௌதம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தெருவில் நிற்கிறாரோ அதே மாதிரி நடுத்தெருவில் நிற்பான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது இவங்க எல்லாருமே பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நம்ம கௌதம் இலக்கியா ஜானகி கௌதம் இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு துரத்துனது, மொத்த சொத்தையுமே பிடுங்குது, இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயினி இவங்க எல்லாருமே ஒரு சக்ஸஸ் பார்ட்டியை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த சக்ஸஸ் பார்ட்டியில் தான் இப்போது நம்ம ரேவதி சிறப்பான சம்பவத்தையே செய்ய போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.